ഹലോ അസലം വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് കിച്ചൻ ഇൻഡ് നാങ്കെ ടിക്ക ബിരിയാണി അങ്ങനെ കൂൺ തണ്ട നല്ല ഈ ചാനൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കി പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു അങ്ങനെ മീൻ മുട്ടത്തിൽ ബെൽബട്ടനൊന്ന് പ്രെസ് ആക്കോരു എന്തോ ചെറുതെ നാട്ട് വീഡിയോസെല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ എനിക്ക് ബന്ധുണ്ടിക്ക് ഇത് നാട്ടു കുൽഫി ഹാക്കിന് ഹോം മേഡ് കുൽഫി ഇതര വീഡിയോ നാ ഇട്ട് നന്ന ചാന നോക്കാത്തങ്ങ നോക്കോരു நான் இதர லிங்கு உண்டலே மெசேஜ் பாக்ஸில் பின் நெக்ஸ்ட் நான் இது கிரிஸ்பிய ரவ தோசை எங்கேனாக்கு அந்த இதுவும் நன் உண்டு இதர லிங்கும் நான் நன் டிஸ்கிரிப்ஷனில் இன் ஹிங்க மெசேஜ் பாக்ஸில் ஜன ஜன பின் கஷ்ட விட்டே நோக்கிற நீங்கள் அப்பிங்க வரும் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கிர் எங்கேனா ஹாக்குங்க நோக்கி பண்ணுறா எப்போம் ஒரே டேஸ்ட் பிர்யா போர் ஐத்தி நீங்கள் வர்க்க நீங்கள் இங்கே டிக்க விரியானி ஆக்கித்து ட்ரை ஆக்கி நோக்கோரு எங்கே நான் கமெண்ட்டு செல்லோரு நல்ல டேஸ்ட் அவரு இப்போ நான் ஃபர்ஸ்ட்டுக்கு வெளியே சைஸ்ரு ஒரு நீருளிரோ பிரிஸ்தாக்கி விண்டுள்ளேன் சந்தைங்க நீருளி காய்க்கிற இல்லை லாஸ்ட்டுக்கு நான் கார்னிஷிங்கு எல்லாம் இட்டேன் அங்கே ஆக்கி விட்டுள்ளேன் ஆ நீருளி காய்க்கிற நேரம் ஆறில் காய்மொழோ உத உத்தத்துக்கு கட்டாக்கி திட்டுறேன் எது நல்லா கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோடத்தோ காய்ச்சித்து சைடில் பெச்சங்கேய்த்து நெக்ஸ்ட்டு மசாலாக்கிறங்க நான் நோக்கேன் உடனோ இடம் எடுத்துகிறேன் இடத்துக்கு எண்ணெய் பீத்தி விட்டுள்ள எண்ணெய் பீத்தும்போது நீரளி காய்ச்ச எண்ணெயுமே பீத்தி விட்டுள்ளேன் என்னை பீட்டி தாப்பிங்க நான மூணு பவுரு பிர்யானி ஆக்கிண்ட்டுள்ள சபலு வெள்ளை சைஜர மூணு நீருள்ளைஸ்லைஸ் கட்டாக்கி திட்டுள்ள நல்ல ஃப்ரை ஆக்கிண்ட்டுல அதுக்கு நான நாலு காய்மொழோரு உதத்து கட்டாக்கி திட்டுள்ள இட்டு தாப்பி நல்லா ஃபிரை ஆக்கோரு நீருள் காஞ்சுட்டி கட்டு கேஸ் ரத்தி மீடியமில் பிச்சு நாங்கள் அவருளியும் ஹையல் நெக்ஸ்டூட நான் கோழி எடுத்துறேன் கல்கி பிச்சு க்ளீன் ஆக்கி கோலி இதுக்கு நானூட ரெண்டு சமச்ச தத்திர இஞ்சி பெரிய பேஸ்ட் இட்டுள்ள கால் சமைச்ச தத்தரை பொடி பொடிட்டு வந்துட்டுல மூணு சம்ச்சை தத்தர காஷ்மீரி லால் மிர்ச்சி பவுடர் இட்டுல ஒரு சம்ச்சா ஜீரக இட்டு வந்துட்டுல நெக்ஸ்ட் உடனான்னு ரெண்டு சமைச்சா கொத்தம்பரை பொடி இட்டுல கொத்தம்பரி இட பொடிட்டு தேப்பின்னேன் நெக்ஸ்ட் விட நான் ரெண்டு சமைச்ச தத்தர ஹோம்மேட் கரம் மசாலா பவுடர் இட்டுல இட்டு தேவைப்பின்னே கசூரி மேத்தி ஒரு ஒருத்தள்ளிட்டு வந்துட்டுல டேஸ்ட்டுக்கு தக்க உப்பிடணும் ఒక తెల్ చోప్ కలర్ ఇడో చోప్ కలర్ ఇట్ తెల్ మజ్ఞ ఫుడ్ కలర్ ఇంక ఒక తెలిడరు నెల్ల కలర్ బండు అది పేస్ట్ నన్నుడే బెల్లి చమ్చత్వ్ జెండు చమ్చ మోర్ బీతరు మోర్ బీతిపినే పాదిలింబె పులివ్ పాదిలింబె పులిని తినే నల్లు మిక్స్ ఆకు మ్యారినేషన్ ఆగి இது பதினஞ்சு நிமிஷமே மேரினேஷன் அவ்வளோ பெச்சிரோ நீரு நோக்கரு காஞ்சு உண்டுண்டு காஞ்சதே நெக்ஸ்ட் கூட மூணு டொமேட்டோ இட்டுள்ள டொமேட்டோ இட்டு நல்லா ஃப்ரை ஆக்கோரு டொமேட்டோ கூட காய்க்கு நான் ஒருத்தலுட்டுல ஒர்த்தலுப் நல்லா காய்கோ டொமேட்டோ கூட கல்கோணும் டொமெட்டோ கூட காயத்து அது சைட்ல கட்டு நான் அது சைட்ல காய்ச்சல்ல நெக்ஸ்ட் கூட நான் ஒரு எடை எடுத்தேன் எடத்துலுண்டே இது நீருக்கு காய்ச்சது எண்ணெய் அது நான் பெச்சாக்கிட்டு அதுக்கு நானூட் மாரினேஷன் ஆக்கி பெச்சு கோழி இருண்டே அதை இட்டுல கேஸ் இது மீடியம் பெச்சிட்டு இதெல்லாம் நாங்க கூட காய்க்கோம் ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைட்னாங்க அடிமடிச்சிட்டு நீங்க கூட கோழி கலர் நோக்கி மகுத்தவ இது சந்த பண்டு கலர் எந்த சந்திங்க ரெட் கலர் பின்ன எல்லோ ஃபுட் கலர் இடல்ல அது சபல் எல்லாம் செந்த ஆரெஞ்ச் ஃபுட் கலர் கிட்டே பிர்யானியில் ஃபுட் கலர் அதே இட்டு சபல் கலர் எங்க நோக்கூரு கூட கோழி உண்டலே ஜண்டி சைடு காஞ்சது நான் இடத்துக்கு சைடில் வெச்சுல நெக்ஸ்ட் உள்ள கோழி எல்லாம் இட்டுத்து காய்ச்சல்ல உண்டா மொத்தம் ரவுண்டு கோழி வாங்கினமே ஜெண்டு சைடு நல்லா காய்ச்சதே நானோடய இதர எடுத்துட்டு சைடில் வச்சோட்டுல கோழி ஃப்ரை எல்லாம் காஞ்சி தைத்து நெக்ஸ்ட் நானோட மசாலா காட்டுறேன் உடனோக்கோ டொமேட்டோ எல்லாம் நல்லா காஞ்சுன்ட்டு உண்டு இதுக்கு நானூட வெள்ளி சமச்சத்தில் ஒரு சமச்சம் இஞ்சி வெள்ளில் பேஸ்ட் இட்டுது மிக்ஸ் ஆக்கிண்டுள்ளேன் அதில் பின்ன நெக்ஸ்டூட நான் கட்டாக்கி வச்சு கொரிய கொத்தம்பரி சப்பு பின்ன கொரிய புதினா புதினத்தையெல்லாம் உண்டல்தி டெங்கிய அவரும் அதில் நான் இட்டுள்ள நான் ಪದೀನ ತೆಲ ಕಟ್ ಆಗಿಟ್ಟಿಲ್ಲ ಇಡಿಯೇ ಇಟ್ ಇಟ್ಟು ನಲ್ಲಾ ಮಿಕ್ಸ್ ಆಕೋರು ಕಟ್ ಆಕಿ ಕಟ್ ಆಕು ಇಡ ಪದಿನ ತಲೆ ಇಡಾ ಇಡ ಪದೀನ ತಲೆ ಪಿನ್ನ ಕೊತ್ತಂಬರಿ ಎಲ್ಲ ಇಟ್ಟು ಆ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಉಂಟುಲ್ಲ ನೆಕ್ಸ್ಟ್ ಇಡ ನಾನು ಚಮಚ ತತ್ತರ ಕಾಶ್ಮೀರಿ ಲಾಲ್ ಮಿರ್ಚ್ ಪೌಡರ್ ಇಟ್ಟು ಮೊಲೋರ ಪೊಡಿ ಅದನ್ನ ಚಮಚ ತತ್ತರ ಮಸಾಲರ ಮಸಾಲ ಪೊಡಿ ಇಟ್ಲ ஒரு சமச்சர கொத்தம்பரி இறப்பொடி இட்டுல ஒரு சமச்ச ஜீரகத்த படிட்டில்ல இடித்தாயப்போ டிக்க ஃப்ரையு மாரினேஷன் ஆக்கி பெச்ச மசாலா உண்டல்ல அதுக்கு ஒருத்தல் தண்ணி பீத்தித்து ஆ மசாலாத்தும் பீத்தி உண்டல பீத்தி தாப்பினா நல்லா மிக்ஸ் ஆக்கிறோம் கேஸர்த்தி நானோட மீடியமில் பெச்சித்து நல்லா மிக்ஸ் ஆக்கிண்ட உடனே மசாலரை நல்லா மிக்ஸ் ஆக்கி தைத்து நல்லா மிக்ஸ் ஆக்கித்த இது நான ஒரு லிம்பெரு பித்தல் எடுத்துட்டு அது புளிஞ்சி உண்டில்ல உடனே ಉಪ್ಪು ಚಕ್ಕಾಕಿಂಟು ಇಲ್ಲ ಫಸ್ಟು ನಾವು ಒಟ್ಟು ಉಪ್ಪಿಟ್ಟರೆ ಅದಾಯ ಸಬಲೂ ಟೇಸ್ಟ್ ನೋಕ್ಕಿತ್ತು ಹೊರತಲ್ಲಿ ಉಪ್ಪಿಡರು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನೆ ಕಾಚು ಕೊರಿಯ ನೀರು ಉಳ್ಳಿ ಪಿನ್ನೆ ಕಾಯಚೋ ಕಾಯಿ ಮೊಲೋ ಇಟ್ಟುಂಟು ಎತ್ತಾಪಿನ ಒಟ್ಟು ತಣ್ಣಿ ಬೀತ್ತಿತ್ತು ನಲ್ಲಾ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ತಾಯ ಪಾನೆ ಒಟ್ಟು ಜಂಡು ನಿಮಿಷ ಮುಚ್ಚಿ ಬೀಚುಂಟು ಮುಚ್ಚಿ ಬಿಚ್ಚಿತ್ತ ಆ ಜನ್ ನಿಮಿಷ ಅದೇ ನಾನು ಓಪನ್ ಹಾಕಿ ಕಾಟ್ರಿಂಗ ನ್ಯಾಯಿ ಮಸಾಲ ಹೊರಗತ್ತಕ್ಕೆ ನಾನು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಉಂಟು ಇಲ್ಲ ಕೈಯಲ್ಲಿ ಇಟ್ಟಿತ್ತು நல்லா மிக்ஸ் ஆகிறோம் மிக்ஸ் ஆக்கி தாயப்பின்னே நாங்கள் உட ஃப்ரை ஆக்கி வீச்ச கோழி உண்டல்லே அதிரதெல்லாம் இடம் உடனான இட்டுள்ள ஃப்ரை ஆக்கி வீச்ச இட்டு தாயப்பின்ன மிக்ஸ் ஆக்கணும் டிக்க பிரியாண மசாலா ரெடி இது சைட்லிக்கட்டு நெக்ஸ்ட் நார்மல் ஐத்து எல்லாருக்கும் ரைஸ் எல்லா கொண்டதுக்கு நான் காட்டில்ல சோறு எல்லாம் நல்லா பயிற்சித்து ரைஸ் சைத்து அதில் நான் இப்போ பார்த்துட்டுறேன் நெக்ஸ்ட்டு நான் தம்முக்கு பேக்க ரெடியாக்கின்ட்டுள்ளேன் விட நானுடைய இடத்துக்கு எண்ணெய் பீத்திரேன் ஃப்ரை ஆக்கி எண்ணெய்மே பீத்திரோ அதில் பின்ன நான் ஒரு லேயர் சோறிட்டு ஒன்ட்டுலேன் ஒரு லேயர் சோறிட்டு தப்ப நெக்ஸ்ட்டு நான் விட மசாலா இட்டுல விட மூணு பவர் ரைஸுக்கு நானாக்கிய மசாலா கரெக்ட் தின்று மசாலெல்லாம் இட்டு தயப்பின்ன நெக்ஸ்ட்டு நான் ஜெண்டாமத்தலே ஏயர் சோறிட்டு வந்துட்டுல ஜெண்டாமத்த லேயர் சோறிடும் போனாங்க எரிச்சு இதெல்லாம் ஃபுல் கவராக்கணும் கவர் ஆக்கி தாய பின்னே இங்கேனே காய்ச்சி பெச்ச நீருள்ளி பின்னே காய் மொழி விட்டுட்டு வந்துட்டுலாம் இட்டு தாய பின்ன நெக்ஸ்ட் ஃப்ரை ஆக்கி வச்சு எக்ஸ்ட்ரா பீஸ் நான் மேலுக்கு பெச்சோன்ட்டுல எல்லா பீஸ் நான் கருகி இட்டுக்கலான்ட்டு கொரிய பீஸ் நான் மேலுக்கு பெச்சோன்ட்டுள்ளே இது ஆப்ஷனல் அதில் பின்ன காச்சுச்சு எடத்துல எண்ணிக்கிற அது அது மேலுக்கு பீத்தியே பீத்தி தாப்பின கட்டாக்கி பிச்சு கொத்தம்பரி சோப்பிட்டேன் இடத்த ஹாப்பின நெக்ஸ்ட் கூட நான் நெய் பீத்தி உண்டே அது மேலுக்கு லாஸ்ட் கூட நான் எல்லோ ஃபுட் கலர் உண்டலை அதை இட்டுள்ள எல்லோ ஃபுட் கலர பதில் மஞ்சளும் இட நான் லாஸ்ட் கூட தெளித்து அது இட்டு விட்டேன் நெக்ஸ்ட் கூட நான் இதெல்லாம் தம் பெச்சு உண்டில் இரியோ நிமிஷம் நானுட பிரியாணிடு டிக்க பிரியாணிடு தம் அரு பிச்சு இரியோ நிமிஷம் ஆயுத நானும் ஓப்பன் ஆக்கி காட்டுறேன் நல்ல தம் பண்ணிரு இதுக்கு இப்ப நான் லாஸ்ட்டுக்கு ஒரு ஸ்மோக்கி ஃபிளேவர் கொடுத்துட்டுல ஒரு இடத்துக்கு கனல் பிச்சிறேன் கனல்குண்டல நானோட ஒரு தெலு எண்ணின் தெளிங்க நெய் தெளி பீத்தணும் அப்போ இடி பொகை பண்டு நானோட ஒரு தெளி நெய் பீத்திரே ஃபுல்லு ஸ்மோக் குண்டலே பண்டு இப்போ ஸ்மோக்கி ஃப்ளேவர் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்தேன் கொடுத்து தேப்பினா ஓப்பன் ஆக்கி காட்டுல எண்ணெய் ஆயிரு டிக்க பிரியாணியோட ரெடி ஆயிடு ஃபஸ்ட்டு கதிரை மேல்தோ பீஸ் எல்லாம் எடுத்துட்டுல ஃப்ரைரோ அதில் பின்ன நான் விட ஆக்கிய ரைஸ் எல்லாம் ரெடி ஆயிடு நான் இங்கரோ தெளி மேலாக்கி காட்டின்ட்டுல நோக்கிறது தான் இங்கே என்ன ஆயிடு ரைஸ்ஸு இப்போ நான் இதர சர்வ் ஆக்கின்ட்டுல நான் ஆக்கி டிக்க பிரியாணி ரெடி ஆயிடு இதில் நான் இப்போ சர்வ் ஆக்கின்ட்டுல உக்கார்தான் இங்கே என்ன ஆயிடு லாஸ்ட்டு கதிரை மேலுக்கு லாஸ்ட்டு கதிரை மேலுக்கு டிக்கத்தை பீஸ் உண்டலே அது வச்சுடல వెచ్చి తేపును నోకుదా బిర్యానీ రెడీ ఆరు ఎప్పుడు నాకు ఒరే డేస్టల్ బిర్యానీ ఆక్రంట్ీ ఈ నమంత బిర్యానీ బ్యాణియాకు ట్రై టేస్ట్ అవరు కమంటుర నే బిర్యానీ రెసిపీ బిర్యాణి రెసిపిస్తే లైక్ ఆకరూ షేర్ ఆకరూ కమెంట్ ఆకర్మే సబ్స్ైబ్ మరకంట ఇన్షాల్ నేను ఇంకే నెక్స్ట్ వీడియోలు కిట్ అసలం లేకు